அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த மாணவர்களே, சென்ற வகுப்பில் நம்ம தாகூத் அதனுடைய டெஃபினிஷன் என்ன அப்படின்னு சொல்லி மேலோட்டமாக பார்த்தோம். அதே போல் தாகூத்தை நிராகரிப்பதும் அல்லாஹ்வை நம்புதலும் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கியிருக்கின்றான் அப்படிங்கிற விஷயத்தை நாம் பார்த்தோம். தாகூத் என்றால் அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குதல் என்பது தாகூத் அப்படின்னு நம்ம சொன்னோம். அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்கப்படுவது அனைத்தும் தாகூத் அப்படின்னோம். அதற்கு அழகான ஒரு விளக்கத்தை நம்முடைய இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமுல்லா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நம்முடைய ஆசிரியர் இங்கே பதிவு செஞ்சிருக்கிறாரு. சொல்கிறாங்க, கால இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா என்ன சொல்கிறாரு அவர்? மஅன தாகூத், தாகூத்தினுடைய அர்த்தமாவது மா தஜாவஸ பிஹி அல்-அப்து ஹத்தஹு மின் மஅபூத் அவ் மத்பூ அவ் முதா. அதாவது ஒரு அடியான் அவனுடைய எல்லையை மீறுகிறான். எதில் மீறுகிறான்? வணங்குவதில், அதே போல பின்பற்றக்கூடியதில், மேலும் கீழ்ப்படிதலில். வணங்குவதிலோ அல்லது பின்பற்றக்கூடியதிலோ அல்லது கீழ்ப்படிதலிலோ அவன் எல்லையை மீறும் பொழுது அது தாகூத்தாக மாறுகிறது. சரி, இதனுடைய விளக்கம் என்ன? அதாவது இப்போ ஒரு எல்லை இருக்கின்றது. இப்போ வணங்குதல் என்பது அல்லாஹ் மட்டும் வணங்கணும். அப்போ அது எல்லையை மீறும் பொழுது என்ன? அல்லாஹ் அல்லாதவைகளை அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளை அல்லாஹ் அல்லாதவைகளுக்கு நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அது எல்லையை மீறுதல். வணங்குதா தொழுகையோ சதக்காவோ காணிக்கையோ நோன்போ ஏதோ ஒன்று அல்லாஹ் அல்லாதவைகளுக்கு நம்ம செஞ்சிட்டோம்னா அது நம்ம வணக்க வழிபாடுகளில் எல்லையை மீறுகிறோம். இது தெரிஞ்ச விஷயம். அடுத்தது மத்பூ, பின்பற்றுதல். அதாவது அல்லாஹ்வை பின்பற்ற வேண்டும், அதே போல் அல்லாஹுடைய ரசூலை பின்பற்ற வேண்டும் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். இப்போ அல்லாஹ் அல்லாதவைகளை அல்லாஹையும் அல்லாஹுடைய ரசூலையும் பின்பற்றுவதை போல் பின்பற்றினோம் என்று சொன்னால் அதுவும் தாகூத்தாக மாறுகிறது. அதாவது என்ன, இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறான்.
அதே போல் இன்னொருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, ஒரு படைப்பு இது வந்து நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அந்த படைப்பு, அந்த மனிதர் அந்த படைப்பு சொல்வதை கேட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்வதை விட அந்த படைப்பு சொல்வதை முற்படுத்தினால் அவர் தாகூத் பின்பற்றுகிறார், அவர் எல்லையை மீறிவிட்டார். அதாவது அது அத்தாமாவாக இருந்தாலும் கூட, பெற்றோர்களாக இருந்தாலும் கூட, ஷிர்கு வைக்க சொன்னால் அவர்களுக்கு நம்ம மாறு செய்யணும். அதாவது ஷிர்கு வைக்க கூடாது. அப்போ முதலாவது யார் வருகின்றார்? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும். சரியா? அப்போ அவர்களைப் போல நம்ம பின்பற்றணும் என்று சொன்னால் அதுவும் என்னது? தாகூத்தை பின்பற்றுவதில் போல. நீங்கள் வணக்க வழிபாடுகளை செய்யலை, பின்பற்றுகிறீர்கள். அல்லாஹ் அல்லாஹ் ரசூலை கட்டளையை விட்டு விட்டு அவர்களை பின்பற்றுகிறார், தாகூத்தை பின்பற்றுவது போல். அப்புறம் முத்தா, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நம்ம எப்படி கீழ்ப்படிவோமோ அதே போல ஒரு படைப்பினத்திற்கும் கீழ்ப்படிதோம் அல்லது அதை விட மேலே கீழ்ப்படிதோம் என்று சொன்னால் அது என்னது? அதுவும் தாகூத், கீழ்ப்படிதல். சில பேர் வந்து சூஃபியாக்கள்லாம் கீழ்ப்படிவாங்க, கிறிஸ்தவர்கள் வந்து ஃபாதிரியாக்கள் கீழ்ப்படிவாங்க. எந்த அளவுக்கு கீழ்ப்படிவாங்கன்னா அவங்க சொல்வது வேதவாக்கு. அவங்க தௌராத்தில் வந்து தௌராத்தில் இஞ்சில்லையோ ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும், அதற்கு நேர்மாறாக இதை ஃபாதிரியாக்கள் சொன்னாங்கன்னா தௌராத் இஞ்சிலை விட்டுட்டு ஃபாதிரியாக்கள் சொல்வது தான் வேத வாக்கு அப்படின்னு சொல்லி பின்பற்றுவாங்க. அந்த மாதிரி அது தவறு, அது தாகூத்தாக இருக்கின்றது, அதாவது குஃப்ராக இருக்கின்றது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அது அழகான ஒரு டெஃபினேஷன். அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, ஒத்தவாகீத் கசீரூன், தவாகீத் நிறைய இருக்காங்க, ஆனால் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊசும் ஹம்சா, ஆனால் அதில் முக்கியமான 5 தாகூத்துகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். முதல்ல இப்லீஸ் லஅனஹுல்லா. முதல்ல வந்து இப்லீஸ், அல்லாஹ்வுடைய சாபம் அவனுக்கு உண்டாகட்டுமாக. அவன் ஒரு தாகூத், அவன் தான் எல்லாத்துக்குமே தலை, தாகூத்துக்கெல்லாம் தலை. அடுத்தது ஒமன் உபித வஹுவ ராத், எந்த ஒரு மனிதர் வணங்கப்படுகிறார் அவருடைய விருப்பத்தை நாடி அல்லது அவருடைய விருப்பத்தோடு அவர் வணங்கப்படுவதை அவர் விரும்புகிறார், சரியா, நாடுகிறார். அப்போ இதில் வந்து யார் வரமாட்டா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரமாட்டாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவருடைய விருப்பத்தோடு அவர்கள் வணங்கப்படலை, இவர்களாக அவர்களை கடவுளாக எடுத்துக்கொண்டார்கள். சரியா? மூணாவது ஒமன் தஅன்னாஸ இலா இபாதத்தி நஃப்ஸிஹி, அதாவது ஒரு மனிதர் தன்னை வணங்குமாறு மக்களை அழைக்கிறான்.
இரண்டாவதாச்சும் தானா மக்கள் எடுத்துக்கிட்டாங்க, இவன் தடுக்கலை, சரி அதை வந்து ஏற்றுக்கொண்டான், நவுது பில்லா. மூணாவது ஒரு படி மேலே தன்னை வணங்கும் மாதிரி ஃபிரௌன் மாதிரி, ஃபகால அன ரப்புக்குமுல் அலாடுனால அந்த மாதிரி இவங்களா தாகூத். நான்காவது ஒமனித்தஆ ஷைஅன் மின் இல்மில் கைப், யார் ஒருவர் மறைவான ஞானத்தை தெரியும் என்று பிரகடனப்படுத்துகிறாரோ, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, கிளைம் பண்றாரு. அவர் யாராக இருக்கலாம், ஜோசியக்காராக இருக்கலாம், சூனியக்காராக இருக்கலாம், ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கலாம், மறைவான ஞானத்தை பற்றி எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்னு சொன்னால் அவரும் தாகூத். சரி, ஒமன் ஹக்கம பிகைரி மா அன்ஸலல்லாஹ், ஐந்தாவது அல்லாஹ் அல்லாத ஒரு விஷயத்தை, அதாவது அல்லாஹ் இறக்கப்படாத ஒரு விஷயத்தை, சட்டம் இறக்கப்படாத ஒரு விஷயத்தை கொண்டு தீர்ப்பு வழங்குதல் அல்லது அதை கொண்டு தீர்வு காணுதல். அதாவது குர்ஆன் சொன்னாலும் நமக்கு தீர்வுகள் இருக்கின்றது, அல்லாஹ் இறக்கப்பட்ட விஷயம். அதை விட்டுட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய சட்டங்களை பின்பற்றுதல், அதை முற்படுத்துதல். இப்போது இது ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணமாக ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சொத்துரிமை சட்டம் இருக்குது நம்மளோட குர்ஆனில் மார்க்கத்தில் இருக்குது. இப்போ அதை வந்து பின்பற்றாமல் அப்படி பிரிக்காமல் ஒரு இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோ அல்லது ஒரு வேற ஒரு சட்டத்தை கொண்டு அவர் பிரிக்கிறார் சொத்தை. இப்போ அவர்கிட்ட கேட்டாங்கன்னா, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் முஸ்லீம் தானு கேட்டாங்கன்னா, ஆமாம் எனக்கு வந்து மார்க்கத்தின் அடிப்படையில் பின்பற்றினோம் என்று சொன்னால் பிரித்தோன்னா எனக்கு ஆதாயம் கிடைக்காது, எனக்கு வந்து நிறைய கிடைக்காது ஷேரு. ஆனால் இப்படி பின்பற்றினோம் என்று சொன்னால் இதை இப்படி பிரிச்சோன்னா நிறைய எனக்கு ஷேர் கிடைக்கும், எனக்கு தெரியும் மார்க்கம் தான் சிறந்தது எனக்கு தெரியும், ஆனால் இருந்தாலும் நான் இப்படி போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். மார்க்கமுடைய சட்டம் தான் சிறந்தது, ஆனால் எனக்கு இது அதிகமாக கிடைக்கிறதுனால நான் இப்படி போகிறேன் அப்படின்னு சொன்னார்னா இவர் பாவி. ஆனால் பாவினா ஹராமான காரியங்கள் செஞ்சவர், அவர் வந்து குஃபர் செய்யலை. ஆனால் ஒருத்தர் வந்து இல்லை இல்லை மார்க்கத்தை விட இந்த சட்டம் தான் சிறந்தது அப்படின்னு அவர் நம்பி அவர் அதுக்கு போனாருன்னு சொன்னால் அது என்ன வேணாலும் இருக்கலாம், சொத்துரிமையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு சட்டமாக இருக்கலாம். அப்படி போனார்னா அவர் தாவூத். சுப்ஹானல்லாஹ், இவங்கெல்லாம் தாவூத். இதுக்கு தலீல் என்ன? அதாவது தலீல் வந்து ஒரு வசனத்தை சொல்கிறாங்க, ஆயத்துல் குர்சிக்கு பிறகு உள்ள வசனம்.
இரண்டாவது அத்தியாயம் 256வது வசனம். லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் எந்த ஒரு வற்புறுத்தலும் கிடையாது. அதாவது நீங்கள் உங்களுக்கு விருப்பம் தான். இந்த மார்க்கம் வந்து என்ன இல்லை, வற்புறுத்தி உங்களை வந்து இஸ்லாத்தில் கட்டாயப்படுத்தி இருக்க வைக்காது. கத் தபையன ருஷ்து மினல் கை, நேர்வழி எது, அதே போல் நேர்வழி அதாவது கெட்ட வழி எது என்பதை விளக்கமாக தெளிவுபடுத்தியாச்சு. ஃபமை யக்ஃபுர் பித்தாகூத், யார் தாகூத்தை விட்டு விலகி குஃப்ர் செய்து, வயுமின் பில்லா, அல்லாஹ்வை நம்புகிறாரோ ஈமான் கொள்கின்றாரோ, ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா, அவர் ஒரு மகத்தான ஒரு கயிற்றை பற்றி பிடித்து கொண்டார், பலமான ஒரு கயிற்றை பற்றி பிடித்து கொண்டார். அதாவது என்ன அர்த்தம், அவர் வந்து வழி தவற மாட்டார், நேர் வழியில் இருக்கிறாரு. லன் ஃபிசாமலஹ, அது ஒருபோதும் கிளியாது, அது ஒருபோதும் துண்டிக்கப்படாது அந்த கயிறு. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான மகத்தான ஒரு கயிறு. வல்லாஹு சமீன் அலீம், அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், அறிந்தவனாக இருக்கிறான். அப்போ இந்த ஒரு வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நேர்வழிக்கான பாதை வந்து நீங்கள் தாகூத்தை குஃப்ர் செய்யணும், அல்லாஹை மட்டும் நம்பணும் அப்படிங்கிறது தான் நேர்வழிக்கான பாதை என்பதை அழகான முறையில் இந்த விஷயத்தை இந்த வசனத்தில் சொல்கிறான். வஹாதா ஹுவ மானா லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்றாரு யாரு, ஆசிரியர். இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ் நீங்கள் வந்து உண்மையிலேயே பின்பற்றினீங்கன்னா இப்படி தான் நீங்கள் செய்யணும். குஃப்ர் பித்தாகூத், ஈமான் பில்லா. கடைசியாக என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஹதீஸை கொண்டு முடிக்கிறார். ஒஃபில் ஹதீஸ், சஹியான ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ரஅசுல் அம்ரி அல் இஸ்லாம், எல்லா விதமான விஷயத்திற்கும் தலையானது இஸ்லாம். அதாவது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். இஸ்லாம் இல்லாமல் எதுவுமே கிடையாது, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இஸ்லாம் இல்லாமல் நம்ம வந்து எந்த நன்மை செஞ்சாலும் நல்ல காரியம் செஞ்சாலும் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாது. ஃபஸ்ட்டு இஸ்லாம் தலையானது. அமூதுஹு, அந்த விஷயத்தினுடைய தூண் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு விஷயத்தினுடைய தலை வந்து இஸ்லாமு, அந்த விஷயத்தினுடைய தூண் வந்து அஸ்ஸலா, தொழுகை. தொழுகை வந்து நம்ம தூண். அந்த தூண் நம்ம இல்லைன்னு சொன்னால் அந்த பில்டிங் கீழே விழுந்துடும். அதே மாதிரி தொழுகை இல்லைன்னு சொன்னால் அந்த இஸ்லாம் என்ற அந்த கட்டிடம் வந்து கீழே விழுந்துடும், பலமாக இருக்காது. அதே போல் வதிர்வத்து சனாமிஹி, அந்த விஷயத்தினுடைய உச்சகட்டம் என்பது அல் ஜிஹாது ஃபி சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில் போர் புரிதல். அதாவது இங்கே என்ன சொல்ல வராங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அந்த விஷயத்தினுடைய உச்சகட்டம். எப்போ ஒரு மனிதர் உச்சகட்டத்துக்கு போவார்? மலை உச்சிக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா போவார். அடிக்கடியே போவார்? போக மாட்டார். அப்போது அதே மாதிரி தான் இங்கே என்ன சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சூசகமாக என்ன சொல்கிறாங்க, ஜிஹாத் வந்து ஒரு ஆயுதம். அது அடிக்கடி நம்ம என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. தேவையுள்ள போது பயன்படுத்த வேண்டும், நிபந்தனை பூர்த்தி செய்தால் பயன்படுத்த வேண்டும். அதற்கு சில கட்டுக்கோப்புகள் இருக்கின்றது. அதுக்கு இமாமனுடைய வழிகாட்டுதல் தேவை, ஒரு அரசினுடைய வழிகாட்டுதல் தேவை. எதுக்கெடுத்தாலும் எடுத்தோம் அதை கவிழ்த்தோம் என்று இருக்காமல் அதை முறைப்படி நம்ம வந்து நீங்கள் செய்யணும், தேவைப்பட்டால் மட்டுமே அப்படிங்கிற விஷயத்தையே இந்த இடத்துல நமக்கு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹதீஸோடு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் நம்முடைய இமாம் முடிக்கிறாரு. வல்லாஹு ஆலம், அல்லாஹ்வே அறிந்தவன். வஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹுடைய தூதர் மீது ஸலவாத்தும் சாந்தியும் உண்டாகட்டுமாக என்று கூறி இந்த புத்தகத்தை நிறைவு செய்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த புத்தகத்துடைய விளக்கம் இந்த ஆடியோவோடு முடிவடைகின்றது. உங்களுக்கு ரொம்ப விரிவாக இல்லை என்றாலும் ஒரு சுருக்கமாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், இஸ்லாத்தினுடைய விஷயங்களை இந்த புத்தகத்தில் வந்து நம்முடைய ஆசிரியர் சொன்னதை வந்து விரிவுபடுத்தி நம்ம வந்து விளக்கியிருக்கோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அல்லாஹ் நம்ம எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.